வருமான வரி விகிதங்களில் எந்த மாற்றமும் இல்லை என மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இன்று இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்போது ரூபாய் ஏழு லட்சம் வரையிலான தனிநபர் வருமானத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை என தெரிவித்தார். வரி செலுத்துபவர்கள் எண்ணிக்கை இதுவரை இல்லாத அளவு உயர்ந்துள்ளது என்றும் பத்து ஆண்டுகளில் வரி செலுத்துவோர் எண்ணிக்கை இரண்டு புள்ளி நான்கு மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வருமான வரி செலுத்தும் நடைமுறை தற்போது எளிமையாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். முறையாக வருமான வரி செலுத்துபவர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நாட்டின் நிதி பற்றாக்குறை ஐந்து புள்ளி ஒரு சதவிகிதமாக கட்டுப்படுத்தப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் திருத்தப்பட்ட மதிப்பீட்டின்படி அரசின் செலவு ரூபாய் நாற்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் கோடி என அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்திற்கும் கீழ் குறைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் பாதுகாப்புத் துறையில் முதலீடு பதினொன்று புள்ளி ஒரு சதவிகிதமாக உயர்த்தி பதினோரு கோடியே பதினோராயிரத்து நூற்று பதினோரு கோடி ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். பாதுகாப்புத் துறையில் முதலீடு மொத்த உள்நாட்டு வளர்ச்சியான ஜிடிபியில் மூன்று புள்ளி நான்கு சதவிகிதமாக இருக்கும் என்றும் nirmala sitharaman தெரிவித்தார்.